நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இது கிட்டத்தட்ட ஒரு 7 கட்டங்களாக நாடு முழுவதும் நடக்கப்படுகிறது. முதல் கட்டமாக வந்து தமிழ்நாடு பிற மாநிலங்கள் ஒன்று, அது ஏப்ரல் 19ஆம் தேதி. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்சிகளும் வந்து கூட்டணி இதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த ஒவ்வொரு கட்சியும் தன்னோட கதாநாயகன் நினைக்கிறது வந்து தேர்தல் அறிக்கை. இந்த தேர்தல் அறிக்கையை காரணம் காட்டி தான் வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்பதும் அதன் மூலமாக ஓட்டு பெறுவதும் வந்து வழக்கமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது திமுக தன்னோட தேர்தல் அறிக்கையை நேற்று வெளியிட்டது. அந்த தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அவங்க வழக்கமான விஷயமா சொல்கிறதா வந்து பலர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றுமே இல்லைன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார், பல எதிர்கட்சி தலைவர்களும் அதை தான் சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். அதில் முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறதுன்னா, சிஏஏ சட்டம் கொண்டு வர மாட்டாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி எல்பிஜி கேஸ், அதாவது சமையல் எரிவாயு சிலிண்டர், அது ரூபாய் 500க்கும், பெட்ரோல் ரூபாய் 75க்கும், டீசல் 65க்கும் கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து எதிர்ப்போம், நீட்டை எதிர்ப்போம், வழக்கமானது. ஏற்கனவே ஒவ்வொரு தேர்தலும் இதைத்தான் சொல்லிட்டு வராங்கன்றது மக்கள் கருத்து. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கவர்னருக்கு உண்டான பதவி அதிகாரம் வந்து குறைக்கப்படும், அதுக்கு முன்னாடி சட்டத்தின் 360 வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அவர் நியமிக்கப்படும் போது மாநில அரசை கலந்தாலோசித்து தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருக்குறளை தேசிய நூலாக்கப்படும், மத்திய அரசுக்கு மத்திய அரசு பணிகளில் மாநில மொழிகளில் சேர்க்கப்படும், தமிழ் மொழியில் சேர்க்கப்படும், ஆட்சி பணியில் தமிழ் மொழி சேர்க்கப்படும். ஆனால் ஏற்கனவே இருக்குன்றது மாதிரி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மத்திய அரசு பணியில் இந்த தமிழ் மொழியில் எழுதான்னு சொல்லி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க புதுசாக ஒரு பாயிண்ட் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இலங்கை தமிழர்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருந்த மாதிரி தேர்தல் அறிக்கையில் ஒரு 30-60 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் தான் வந்து எப்பொழுதுமே என்ன தேர்தல் அறிக்கையை நாங்கள் முன்னாடியே நாங்கள் வெளியிட்டுருவோம், அந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், அந்த தேர்தலில் நாங்கள் சொன்னதை நாங்கள் செய்வோம், சொன்னதை செய்பவர்கள் தான் திமுக அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் வந்து பெருமையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேர்தல் அறிக்கையினுடைய முதல்ல கொஞ்சம் பக்கங்களை பார்த்தீங்கன்னா என்னென்ன வாக்குறுதிகள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே முதல்ல கொஞ்சம் அவர்கள் ஒரு சில பக்கங்கள் எழுதியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுவதுமாக பாஜக எதிர்ப்பு என்பதை தவிர அதில் பெரிய விஷயங்கள் எதுவும் இருப்பதாக நான் பார்க்கவில்லை. அடுத்ததா நீங்க சொன்ன மாதிரி பல அம்சங்களை அந்த தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னா, போன தடவை தேர்தல் அறிக்கையில அந்த அதாவது இப்போ நம்ம இந்த எல்லாமே இப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ்டு டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அது கம்ப்யூட்டர்லேயே வந்து இப்போ டைப் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து சரி போன தடவை உள்ளதை ஒரு மாடலாக வச்சுட்டு அந்த மாடல்லேருந்து நம்ம அப்படியே நம்ம டைப் பண்ணிப்போம், அதெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு அப்படி தானே என்ன ஹெட்டிங் என்ன போட்டிருக்கோம், சிலதெல்லாம் அந்த மாடல் டிசைன் அதெல்லாம் வச்சு பண்ணலான்னு ஆரம்பிச்சிருப்பாங்களோ என்னமோ.
அப்படி ஆரம்பிச்சதுனாலயே என்னன்னு தெரியல, 2021 அந்த மேனிஃபெஸ்டோல என்னெல்லாம் இருந்ததோ அதே ஹெட்டிங் பலது அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு.
ஸோ 21க்கு பேர் 24 மாற்றிட்டாங்களா?
24ன்னு மட்டும் மாற்றி அதில் கொஞ்சம் அந்த வார்த்தைகளை மட்டும் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி, ஏன்னா பாருங்க, தமிழகத்துக்கு முதல் ஃபேஸ்ல எலெக்ஷன் வரும் அப்படிங்கிறது அநேகமாக யாரும் எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவசர அவசரமாக வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயார் செய்துட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அது ஏன்னா நேரம் இருந்திருக்காது. ரெண்டாவது, இந்த தேர்தல் அறிக்கை வந்து செய்யக்கூடிய, அதாவது இந்த குழு, அதுக்கு வந்து தலைமை வந்து இந்த தடவை கனிமொழி அக்கா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தெரியல நமக்கு. ஒருவேளை வந்து யார்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு
இல்லை, மக்கள்கிட்ட கருத்து கேட்பேன்னு சொல்லி ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மாநகருக்கும் சென்றிருந்தாங்களே.
ஸோ வச்சுருந்தாங்க. அது என்னமோ நமக்கு தெரியாது. அதெல்லாம் அதை தான் சொல்கிறேன், அதெல்லாம் வந்து உங்களுக்கு எடுத்து பார்த்து படித்து செய்வதற்கு நேரம் இருந்திருக்காதான் இருக்கும். அதனால என்னமோ ஒரு தேர்தல் அறிக்கை நான் ஏன்னா யோசிச்சு பாருங்க, 2021 அசம்பிளி எலெக்ஷன் வந்த பொழுது எவ்வளவோ தேர்தல் அறிக்கையை சொன்னாங்க. அவங்க தான் ஆட்சிக்கும் வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே என்ன சொன்னாங்க, நாங்கள் எல்லா தேர்தல் அறிக்கை அது அறிக்கை நிறைவேற்றுவோம் அப்படின்னாங்க. சமீபத்தில் திடீர்னு ஒரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் தேர்தல் அறிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டோம், எல்லாமே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
99% நிறைவேற்றுன்னு சொல்லி முதல்வரே சொல்லியிருக்காரு.
சரி, சொன்னதுக்கப்புறம் அதே தேர்தல் எதுக்கு இப்போ 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன்லையும் அது வருது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இப்போ இருக்கிறது. அதனால என்ன நினைக்கிறேன், ஒரு வேளை வந்து டைம் இல்லாதனால அதே ரீப்ரிண்ட் பண்ணிட்டாங்களா என்னமோ நமக்கு தெரியல. ஆனால் அது வந்து ஒரு ரீப்ரிண்ட் தேர்தல் அறிக்கையாகத்தான் நான் அதை பார்க்குறேன். அதில் பெரிய சிறந்த அம்சம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் பல கேள்விகளை மட்டும் கேட்கக்கூடிய அம்சங்கள் அதில் இருக்குது. காலங்காலமாக, அதாவது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி காலத்திலிருந்தே வந்த ஒரு தேர்தல் அறிக்கையெல்லாம் முழு தேர்தல் அறிக்கையை வருஷம் வருஷம் படித்தவங்களுக்கு தெரியும், அதில் ஒரு அம்சம் இடம்பெற்றிருக்கும், கச்சத்தீவு மீட்பு அப்படின்னு இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதில் இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே பேராகிராஃபாக Copy Paste Copy Paste பண்ணி போர் அடிச்சிருச்சு போல இருக்கு. அதனால் புதுசாக ஒரே ஒரு வரி அதில் சேர்த்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போ குலசேகரப்பட்டினத்திற்கே வந்து ராக்கெட் ஏவுதளம் வந்துருச்சு, அதனால கச்சத்தீவு வந்து நம்ம கையில் இல்லாதனால அது வந்து பாதுகாப்பு பிரச்சனை வரும், அதனால நம்ம வந்து கச்சத்தீவு மீட்கணும் அப்படின்னு புதுசாக ஒரு இதை சேர்த்துருக்காங்க. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது இவங்க கூட்டணி ஆட்சி அமைத்து அவர்களோட ஒன்றாக இவங்க வந்து குடும்பம் நடத்தினவங்க. இவங்க தானே கூட்டணி ஆட்சி அமைச்சு தானே இவங்க ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் மீட்கப்படாத கச்சத்தீவு இப்போ நான் வந்து ஒரு ஒரு வருஷமும் நான் வந்து தேர்தல் அறிக்கையில் ஒரு சடங்கு மாதிரி கச்சத்தீவு மீட்பு அப்படின்னு வைக்கிறது ஏதோ வாஸ்து சாஸ்திரம் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க கச்சத்தீவு மீட்புன்னு. இல்லைன்னா இத்தனை பேஜ் வந்து நாங்கள் தான் இவ்வளோ பெரிய புக்கு போட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி, ஏன்னா பேஜஸ்லாம் காலியாக இருந்தால் ஏதோ கம்மியாக சொல்லிட்டாங்க அப்படின்றத இருக்கக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் சேர்த்தாங்களா என்னமோ நமக்கு தெரியாது. அதுக்கு அடுத்ததாக ஏன்னா இன்னொரு அறிவிப்பும் இது அப்படிதான், கல்விக் கொள்கை.
சரி, கல்விக் கொள்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதை வந்து நாங்கள் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம், அதை மத்திய பட்டியல். இது இவங்க ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, 1972 தான் இது வந்து மத்திய பட்டியலுக்கு போகுது. அப்போ நீங்கள் அப்போ போகும்பொழுது இதை விட்டு கொடுத்தது யாரு?
இது திமுக அரசு தான் இருந்தாங்க.
இதே திமுக. அதுக்கப்புறம் இதே கேள்விதான், கட்சத்தீவு மீட்பு எப்படியோ அப்படிதான் நீங்கள் 10 வருஷமா நீங்கள் காங்கிரஸோட குடும்பம் நடத்துனீங்களே, அப்போ நீங்கள் அவங்க கிட்ட இருந்து இந்த போராட்டத்தை நீங்கள் அறிவித்து நீங்கள் பெறாமல் இப்போ புதுசாக பாஜக கூட நீங்கள் என்னமோ பாஜக வந்து இப்போ மாநிலத்திலேருந்து அந்த கல்வி பட்டியலுடைய உரிமையை பிடுங்கினதாகவும் அதை ஏதோ இவங்க மீட்க போகிற மாதிரி எதுக்கு இந்த சீன்? எப்பயும் போல் இது ஒரு இந்த அறிவிப்புங்கிறது ஒரு சீன் தானே. இதே நீங்கள் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, மகளிர் உரிமை தொகை. நீங்கள் என்ன சொன்னீங்க, மகளிர் உரிமை தொகை நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, நாங்கள் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கோம். அப்போ எதுக்குங்க தேர்தல் அறிக்கை 2024 திரும்ப வருது?
இல்லை, மகளிர் உரிமை தொகை வரும்போது ஒரு சில கேள்விகள் வருது. ஆனால் அந்த கேள்வி பல்வேறு எதிர்க்கட்சிகள் நெருக்கடி கொடுத்த பிறகு தான் வந்து அவங்க வந்து அது
அது கொடுத்தாங்க, எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க, என்ன தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் வந்து சொன்னது எதையுமே செய்யலையே அப்படின்னதுக்கு அப்போ நம்ம பிடிஆர் வந்து சொன்னார், கையில் காசு இல்லை, தமிழக அரசிடம் பணம் இல்லை, பணம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒன்று ஒன்றா நாங்கள் செய்வோம் அப்படின்னாங்க.
நம்ம தேதி போட்டிருக்கான்னு கேட்டிருந்தாரு.
ஆமாம், அப்புறம் படிப்படியாக நாங்கள் அதை கொண்டு வருவோம் நாங்கள்.
அப்புறம் தகுதியான ஆட்கள் பாரு.
அப்புறம் என்ன சொன்னாங்க, எல்லா பெண்களுக்குன்னு சொன்னது தகுதியான பெண்கள், தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னாங்க. அந்த தகுதி வாய்ந்த பெண்களுடைய லிஸ்ட் என்னன்னு நம்மளே பார்த்தோம். அதெல்லாம் நம்ம நடந்த அந்த கதை. இப்போ வந்து திரும்ப வந்து அதையே நீங்கள் வந்து ஒரு தேர்தல் அறிக்கையாக நீங்கள் சொல்லியிருக்கணும். இது யாரை வந்து இதை ஏமாத்த இல்லை என்ன? அதை தான் சொல்கிறேன், Copy Paste பண்ணும்போது இதெல்லாம் டெலீட் பண்ணதுக்கு மறந்துட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ரைட்டு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில அவங்களுடைய காலாவதியாகாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில் சில அம்சங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இருக்கை, பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை, மத்திய பல்கலைக்கழகம் தமிழ் இருக்கை ஒன்று. அதுக்கப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்பது.
ஆமாம், போன முறையும் அவர் தான் சொன்னாலும் இந்த முறையும் அது
அதாவது கருணாநிதி காலத்துலேயும் அதை சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த திருக்குறளை நாங்கள் பரப்புவது, நூலை பரப்புவது, இதெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க ஒரு ஒரு தடவையும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இவங்க நீங்கள் தேர்தல் அறிக்கையில் வந்து நாங்கள் வாக்குறுதியில் வந்து திருக்குறளை நாங்கள் தேசிய நூலாக அறிவிப்போம், பரப்புவோம் அப்படிலாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி எதையுமே சொல்லாமல் மத்திய அரசு ஏற்கனவே மோடி அரசாங்கம் வந்ததுலேருந்து இந்த திருக்குறளை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கும் இதை பல மொழிகளில் மொழியாக்கம் செய்வதாக இருக்கலாம், இல்லை அதை வந்து NCERT சிலபஸில் கொண்டு வந்து வச்சதாக இருக்கலாம், இல்லை பல வேலைகளை போகிற இடத்துல எல்லாம் கூட அவங்க திருக்குறளை சொல்லி அந்த நூலினுடைய பெருமையை சொல்வதாக இருக்கலாம். இதை வந்து அவங்க எந்த தேர்தல் வாக்குறுதியும் கொடுக்காம அவங்க ஏற்கனவே செய்து கொண்டு வருகிறார்கள். இப்போ நீங்கள் இதில் என்ன புதுசாக நீங்கள் ஒரு புது வாக்குறுதியாக நீங்கள் அதில் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியல. இப்படி ஒரு ஒரு அம்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் முக்கியமாக பெட்ரோல் டீசல் கேஸ் விலை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இதையே தான் அவங்க என்ன சொன்னாங்க, அசம்பிளி எலெக்ஷன் வந்த பொழுதும் பெட்ரோலுக்கு 5 ரூபாய் குறைக்கப்படும், டீசலுக்கு ஏதோ 1 ரூபாய் குறைக்கப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அறிவிச்சாங்க. அப்புறம் அறிவித்த பிறகு நீங்கள் பெட்ரோல் டீசல் விலையே குறைக்கலையே அப்படின்னு இவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து நிதியமைச்சர், அன்னைக்கு இருந்த நிதியமைச்சர் பிடிஆரிடம் கேட்கும்போது அப்போ என்ன சொன்னாங்க, எல்லாத்தையும் ஒரே நாளில் செஞ்சிட முடியுமா வாக்குறுதின்னு கொடுத்தா எல்லாம் செய்வோம் படிப்படியா அப்படின்னு சொன்னவங்க தான். ஆனால் கடைசியாக எப்படியும் மத்திய அரசு தான் திரும்ப அந்த கேஸ் மானியத்தை கொடுத்தது, இவங்க எதையும் அதில் பண்ணலை.
ஆமாம், சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைப்பதா சொல்லியிருந்தாங்க.
100 ரூபாய் குறைப்பதா சொன்னாங்க, எதுவுமே இவங்க பண்ணலை. கடைசியாக அது மத்திய அரசு ஸ்கீமில் வந்தது, அதுதான் அவங்க பண்ணாங்க. இவங்க வந்து பெட்ரோல் விலையும் குறைக்கல, டீசல் விலையும் குறைக்கல. அப்போ கூட இந்த பெட்ரோல் டீசலை வந்து இந்த ஜிஎஸ்டிக்குள்ளார கொண்டு போயிட்டா இதில் வந்து மக்களுக்கு பெரிய வரி சுமை குறையுமே அப்படின்னு சொன்ன பொழுது அதைக்கு மறுத்து எதிர்ப்பு தெரிவித்ததும் இதே தமிழக அரசு தான். அப்போ நீங்கள் இதுவும் வந்து ஒரு கண் துடைப்பு தான். நீங்கள் ஒரு ஒரு அறிக்கையாக நீங்கள் எடுத்து நீங்கள் அதில் கொடுத்துருக்க வாக்குறுதி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கடைசியாக இப்படித்தான் வந்து முடியும். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் எதுக்கு வந்து திரும்ப அதையே அப்படியே நீங்கள் போட்டிருக்கீங்க? அப்போ ஒரு விஷயம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இப்போ உங்களால் நீங்கள் ஏதாவது ஒரு தேர்தல் வாக்குறுதின்னு சொன்னீங்கன்னா அந்த வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்ற முடியாது. அப்படி நிறைவேற்ற முடியாமல் திரும்ப திரும்ப நீங்கள் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மக்கள்கிட்ட. அப்போ உங்களால் நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற உண்மையே உங்களால் ஒத்துக்கவும் முடியலை. ஒருவேளை அந்த உண்மையை உங்களால் ஒத்துக்க முடிஞ்சிட்டு இருந்தா கூட மக்கள் நேர்மையாக சரி அவங்களால முடியல, இந்த தடவை நாங்கள் இதை நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாவது இருக்கும். ஆனால் ஆண்டாண்டு காலமாக சில தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சுட்டு வர்றது, இது ஏதோ ஒரு சடங்குக்காக நீங்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை நீங்கள் கொடுத்து இதுதான் எங்களுடைய ஹீரோவான தேர்தல் அறிக்கை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது. அதையும் விட இவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, அதாவது ஃபர்ஸ்ட்லேயே நான் சொன்ன மாதிரி பாஜக மேலே உள்ள ஒரு வெறுப்பை சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகத்தான் அதை நான் பார்த்தேன்னு நான் அதை சொன்னேன். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, 10 ஆண்டுகளாக பாஜக கொண்டு வந்த அந்த பொருளாதார சீர்திருத்தங்கள், அவங்க கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ரிவர்ஸில் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் 10 ஆண்டுக்கு முன்னாடி காங்கிரஸும் இந்த திமுகவும் கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது எப்படி இந்த நாடு இருந்தது, எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் கீழே போச்சு, எவ்வளோ கஷ்டங்கள் இங்கே வந்தது அப்படிங்கிறது மக்களை பார்க்காம இல்லையே. இன்னைக்கு நாடு எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதையும் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அப்போ நீங்கள் 10 வருஷத்துக்கு பின்னாடி இந்த நாட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போக போறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ 10 வருஷத்துக்கு பின்னாடி அன்னைக்கு வந்து கரண்ட் கட்டு அதிகமாக இருந்துச்சு, அதனால் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. அப்போ இங்கே வந்து எல்லாம் கடன் வாங்கிட்டு இந்த நாட்டை விட்டு ஓடி போகிற ஒரு சூழ்நிலை வந்தது, எல்லாரும் அந்த கடனை திருப்பி செலுத்தாமல், அதனால் பெரிய பொருளாதார சிக்கல் நாட்டில் ஏற்பட்டது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இங்கே நீங்கள் கொண்டு வர போறீங்களா அப்படிங்கிற கேள்வி மக்களிடத்துல எழுமா எழாதா? நீங்கள் 10 ஆண்டுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போறீங்கன்னா அதானே.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, புதிய தேசிய கல்விக் கொள்கையை ரத்து செய்வோம். சரி, புதிய தேசிய கல்விக் கொள்கையை ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு புதிய தேசிய கல்விக் கொள்கை சொல்வது என்ன? காலை உணவு திட்டத்தை புதிய தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது. அதே போல தாய்மொழியில் மாணவர்கள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் புதிய தேசிய கல்விக் கொள்கை தான் சொல்லுது.
கட்டாய தாய்
கட்டாய தாய்மொழி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, தனியா இதை ரத்து செய்வாங்களாம். ஆனா அதே சமயத்துல இன்னொன்று வந்து குழந்தைகள் நலன் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங் கீழே வரும் பொழுது அங்க என்ன சொல்றாங்க, எல்லா மாநிலங்களிலும் தாய்மொழியில் மாணவர்கள் படிப்பதற்கான இது ஏற்படுத்தப்படும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதுதானங்க புதிய தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. இப்ப நீங்களே வந்து PM ஸ்ரீல பணம் வேணுங்கிறதுக்காக போய் இணைஞ்சவங்க தானே. கேட்டா நாங்க அந்த அம்சங்களை எல்லாம் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க தானே. அப்ப இன்னொன்னு, இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் கிடையாது, ஒரு அசம்பிளி எலெக்ஷன் கிடையாது, இது ஒரு நாடாளுமன்றத்துக்கான ஒரு தேர்தல். ஆனா இந்த த்ரூ அவுட் இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க பார்க்கும் பொழுது எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஒரு தேசிய பார்வை அப்படிங்கிறதே கிடையாது. இது வெறும் ஒரு தமிழ்நாடு சென்ட்ரிக்காக தான் இருக்கே தவிர அதில் பெரிய அளவுல தேசிய பார்வை எங்கேயும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல இவங்களுடைய எதிர்கட்சியாக இவர்கள் சொல்லக்கூடிய பாஜக அவர்களுடைய அந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கும் பொழுது அவர் என்ன, பிரதமர் மோடி அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, இந்த முழு நாட்டையுமே ரெப்ரசன்ட் பண்ணி இதுக்கு அடுத்து நாங்கள் வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய வல்லரசாக இந்த நாட்டை கொண்டு வருவதற்கான திட்டங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதை பத்தி அவங்க வந்து முன் வச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பொருளாதாரத்திலையும் இன்னைக்கு வல்லரசாக நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறத நாங்க பின்னாடி எடுத்துட்டு போவோம் 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க பேசுறீங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன, இவங்க தான் அசம்பிளி எலெக்ஷன் முடியும், அசம்பிளி எலெக்ஷன் பிரச்சாரங்கள் முழுதும் போது கூட என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து படிப்படியாக மது விலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. சொன்ன முக்கியமான திட்டங்கள் அது. அப்ப மது விலக்கை அமல்படுத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாட்டுல சாராயம் முன்னாடி மது மட்டும் இருந்தது போக இன்னைக்கு வந்து போதை, கஞ்சா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட இன்னைக்கு கெட்டு சீரழியக்கூடிய ஒரு சூழ்நிலை. பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் கூட இன்னைக்கு வந்து மது அருந்தி சீரழியக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. சரி, அதை பத்தி இவங்க கிட்ட கேட்கும் பொழுது இவர் என்ன சொன்னார், நான் சர்வாதிகாரி ஆவேன் அப்படின்னார். நான் என்ன சர்வாதிகாரியா ஆனார் நமக்கு தெரியல. ஆனா அதே நேரத்துல கனிமொழி அக்கா கிட்ட போய் கேட்கும் பொழுது இவங்க தான் அதுக்கு ஹெட்டுன்னு சொல்றாங்க, அதனால நம்ம சொல்லி வைப்போம். அவங்க வந்துட்டு போய் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே. அந்த 2 வீடியோவுமே அன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலாகச்சு. ஒண்ணு வந்து படிப்படியாக குறைக்கப்படும்னு அவங்களே பேசுறது,
முதல் கையெழுத்தே அந்த அம்மா அதான் சொன்னாங்க.
அதுதான் நாங்க அதை தான் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, இதனால வந்து பல பெண்கள் விதவையாகிறார்கள் இளம் வயதிலேயேன்னு எல்லாம் இந்த மாதம் பேசினாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு பள்ளி மாணவனும் மாணவியோ இதை பற்றி கேட்கும் பொழுது நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக அந்த அம்மா சொன்ன டிவி வீடியோக்களை நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த ஒன்று போதுங்க. அதாவது ஒரு பானை சோறுக்கு வந்து ஒரு சோறு பதம் பார்த்தா போதுன்னுவாங்க. அந்த மாதிரி இந்த இவ்வளோ தேர்தல் அறிக்கை என்னதான் அவங்க சொல்லியிருந்தாலும் இந்த ஒன்று போதுமே இவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க, அவங்களுடைய லட்சணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்கிறது வந்து இவர்கள் வந்து மக்களை வந்து இன்னும் ஒரு முட்டாளாகுவதற்காக இவங்க தயாரித்து இதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒன்று. இதன் மூலமாக வந்து இவங்க வந்து இது வந்து வெறும் ஒரு சடங்கு, ஏற்கனவே உள்ளதை ஒரு ரீப்ரிண்ட் பண்ணி இதில் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் எதெல்லாம் சாத்தியமே ஆகாதோ அந்த மாதிரியான தேர்தல் அறிக்கைகள் அதில் சொல்லியிருக்காரு. அதில் உதாரணத்துக்கு ரெண்டு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரயில்வே துறையை வந்து இவங்க வந்து மாநில பட்டியலில் கொண்டு வந்துருவாங்களாம். ஏங்க உங்களால் வந்து ஒரு பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் இதை வச்சு உங்களால் உருப்படியாக நடத்த முடியல. ஒரு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை மாற்றினதுலேயே நீங்கள் என்னெல்லாம் சீரழிஞ்சு இன்னும் அது சரியாகாமல் மக்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். சரி, இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் கழகத்தில் ஏதாவது பஸ்ஸுகள் நல்ல பஸ்ஸாக இன்றைக்கி கவர்மெண்ட் பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு பஸ் இருக்கா? சரி, மகளிர்களுக்காக வந்து ஒரு ஸ்பெஷல் பஸ் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க. அந்த பஸ்ஸுக்கு ஒரு பெயிண்ட் எல்லாம் வேறு அடிச்சிங்க. முன்னாடி மட்டும் பெயிண்ட் அடித்து பின்னாடி மட்டும் பெயிண்ட் அடித்து இந்த மாதிரியான கூத்துக்களை எல்லாம் நடத்தினது நீங்கள் தான். இப்போ கூட நல்ல மழை பெஞ்சிச்சுன்னா பஸ்ஸுக்குள்ளே கொடை பிடிச்சிட்டு போகிற சூழ்நிலை தான் இன்றைக்கி பஸ்ஸுக்குள்ளே இருக்குது. எத்தனை பஸ் இன்றைக்கி நடு ரோட்டில் நிற்கிது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் ஒரு இடத்துல வந்து பஸ்ஸில் ஓட்டையில் வந்து கீழே விழுது. இந்த லட்சணத்தில் நீங்கள் எப்படி ரயில்வே நடத்துவீங்க சொல்லுங்கள்? ரயில்வே துறைங்கிறது இன்றைக்கி என்ன ஒரு சாதாரண ஒரு விஷயமா? இது நடக்க போவதே கிடையாது. அப்படி நடக்கவே சாத்தியமே இல்லாத சில விஷயங்களை இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக கவர்னர் பதவியை பற்றி இவங்க ரொம்ப பேசியிருக்காங்க. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் 10 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது அப்போ அந்த கவர்னர்களை எல்லாம் ஏன் நீங்கள் குறை சொல்லலை? நீங்கள் மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கும் பொழுது அப்போ கவர்னரை பற்றி எந்த இதுவும் கிடையாது. அப்போ கவர்னர் வந்து ஆட்டுக்கு தாடி அவசியமா, அந்த மாதிரி கவர்னர் அவசியமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நீங்கள் அப்போ கேட்கல. ஆனால் இப்போ உங்களை அந்த கவர்னர் கேள்வி கேட்கிறார், நீங்கள் செய்யக்கூடிய தப்புக்களை சுட்டி காமிக்கிறார் ஒரு கவர்னர், அவருடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு இந்த கவர்னர் தேவையில்லை, அப்போ அந்த கவர்னர் என்ன பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வருது. அப்போ இதில் இருக்கக்கூடிய எதுவுமே மக்களுக்கு பிரயோஜனமான தேர்தல் அறிக்கைகளோ இல்லை வாக்குறுதிகளோ இல்லை என்பதை தான் நம்ம ஒரு ஒரு அம்சத்திலையும் நம்ம இங்கே பார்க்கறதாக இருக்கிறது.
அடுத்து இந்த நீட் தேர்வு ரத்து. நீட் தேர்வு ரத்துங்கிறதும் கூட இது வந்து நீட்டை கொண்டு வந்தது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு உறுதி செய்தது தான் நீட் தேர்வுங்கிறது.
அந்த காலகட்டத்தில் திமுக தான் இருந்ததா ஒரு உண்டு.
திமுக தான் அந்த காலத்தில் இருந்ததாகவும் நம்ம பார்க்குறோம். காங்கிரஸோடு அவங்க தான் கூட்டணியிலையும் இருந்தாங்க. இது ஏதோ புதுசாக பாஜக அரசு கொண்டு வந்தது ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த நீட் தேர்வு ரத்துங்கிறத வச்சு நீங்கள் ஆட்சியை முழுவதுமாக ஓட்டி விடலாம் அப்படிங்கக்கூடிய கணக்கில் தானே திரும்ப அந்த நீட் தேர்வு ரத்துங்கிறத உங்கள் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ மாணவர்களோட எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய ஒரு வேலையும் நீங்கள் செஞ்சுறீங்க இதில். அதுக்கு அடுத்ததாக சிறுபான்மையினர் நலன். அதில் பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கொண்டு வர மாட்டோம். அப்போ பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு நீங்கள் சொல்லியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். அப்போ நீங்கள் வந்து ஒரு நீதிமன்றம் சொல்றதுக்கு எதிராக நீங்கள் நடக்க போறீங்களா? அடுத்தது சச்சார் கமிட்டியை நாங்கள் கொண்டு வருவோம் பரிந்துரைகளை. அப்போ இன்னைக்கு துலுக்கனுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இந்த வரிகள் அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது, Minority appeasement.
Minority appeasement.
அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்றாங்க, இந்த இடஒதுக்கீடு, மதத்தினுடைய அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது கூடாது அப்படின்னு சொன்னவர் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள் அன்னைக்கு சொன்னது, அது அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் இது அன்கான்ஸ்டிடியூஷனல். அப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் ஒரு தீர்மானத்தை அதில் போட்டிருக்கீங்க. இதுதான் இந்த திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய அம்சங்களை தவிர இதில் எந்த விதமான விஷயங்களும் மக்களுக்கு பயன்பெறதோ இல்லை இந்த தேர்தல் வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்பதை எதிர்பார்த்தோ மக்கள் இருந்தால் அதை விட மக்கள் முட்டாளாகிறதுக்கு வேற ஒரு விஷயமும் கிடையாது. இதை வந்து ஒரு சடங்கு Copy Paste தேர்தல் அறிக்கை, அவ்வளோதான் சுருக்கமாக சொல்லணும்னா.